பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பதினாறு. சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக. Today Bible verse Second Thessalonians three sixteen. Now the Lord of peace himself give you peace always by all means. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரே, நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, சமாதானத்தின் தேவன் அப்பா நீரல்லோ கர்த்தாவே. அப்பா, இப்பொழுது கூட இந்த சமாதானத்தின் வார்த்தை குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக. ஆம் கர்த்தாவே, அநேக அநேக ஜனங்களுக்கு அப்பா சமாதானம் இல்லாம ஆவியானவரே தெரிந்து கொண்டிருக்கலாம் அப்பா. இன்றைக்கு கூட எப்பா இப்பொழுது நீர் எங்கள் மேல இந்த சமாதானத்தின் ஆவியை ஊற்ற போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா, முதல்ல அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லாதபடிக்கு அப்பா அந்த குடும்பத்துல அநேக அப்பா வேதனைகளையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சண்டைகளையும் கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆவியானவரே, எப்பொழுதே இறங்கு என் தகப்பனே. அப்பா, முதலாவது இந்த குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கின்ற சமாதானம் இல்லாம வைத்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆவியானவரே, எப்பொழுது இறங்கு என் தகப்பனே. குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கெடுக்கின்ற அந்த ஆவி மேல அக்கினியை ஊற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அந்த குடும்பத்துல சமாதானம் இல்லாதபடிக்கு அந்த சமாதான கலைச்சையில கெடுத்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ருவை இன்று நீர் எரித்து போடுவீராக இயேசுவின் நாமத்துல. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை நிரப்புங்க, சமாதானத்தை நிரப்புங்க. ஒவ்வொரு குடும்பங்களிலும் இன்றைக்கு சமாதானம் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, சமாதானத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொருவரும் ஜெபிங்க. மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, பெரியவர்களை ஜெபிங்க. என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சமாதானத்தை உங்கள் குடும்பங்களிலே நிரப்பி கொண்டு இருக்கின்றார். விசுவாசத்தோட ஜெபிங்க, கண்ணீரோடு ஜெபிங்க. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொன்னது போல இன்றைக்கு இன்றைக்கு சமாதானத்தின் ஆவியை ஊற்றுங்க என் தகப்பனை. ஒவ்வொருவரும் மேல ஊற்றுங்க ஆவியானவரை. வேலை ஸ்தலங்களில் சமாதானம் இல்லை, சண்டைகள், பொறாமைகள், பிரச்சனைகள் என்று சொல்லி கூட நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அங்க ஒரு சமாதானத்தை கட்டளையிட போகின்றார் இயேசுவின் நாமத்துல.
விசுவாசத்தோட ஜெபிங்க மகனே, மகளே, விசுவாசத்தோட ஜெபிங்க. பள்ளியில கூட உங்களுக்கு சமாதானம் இல்லையா பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பள்ளியில சமாதானம் இல்லையா? இன்றைக்கு சமாதானத்தை நிரப்புகின்ற தேவன் உங்களோடு கூட இருக்கின்றார். இன்றைக்கு உங்களுக்கு சமாதானத்தை தருவார் இயேசுவின் நாமத்தில். அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே சமாதானம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் சமாதானத்தை கொடுத்து உங்க எல்லா பாவ காரியங்களும் விடுதலை தரப்போகின்றார் இயேசுவின் நாமத்துல. சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு மேலும் ஆண்டவர் இன்றைக்கு நிரப்பிக் கொண்டு இருக்கின்றார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு செபிங்க, செபிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. யாருக்கெல்லாம் சமாதானம் இல்லையோ இன்று இன்று எல்லாம் எல்லா சமாதானமும் உங்கள் மேல் நிரம்பட்டும் இயேசுவின் நாமத்துல. நிரப்புங்க, நிரப்புங்க அப்பா. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் கண்ணீரும் அப்ப அவர்கள் கண்ணீர்கள் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்துல. சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கும்படியான அப்பா ஆசீர்வாதமான வாழ்க்கை இன்று நீர் அவர்களுக்கு கொடுத்தீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஒவ்வொருவரும் சமாதானத்தை பெற்று கொண்டார்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே.
எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.